இந்த வீடியோவில் முருகப்பெருமானின் விரதங்கள் பலவற்றுள் மிக சிறப்பு வாய்ந்த கார்த்திகை விரதம், அதிலும்
தை கிருத்திகை விரதத்தின் சிறப்புகளையும்
விரதமிருக்கும் முறை, விரதமிருப்பதால் நமக்கு கிடைக்கவிருக்கும் வரங்கள் மற்றும் வழிபடும் முறைகளை இப்போது பார்க்கலாம்.
2024 ஜனவரி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை தை கிருத்திகை தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
இந்நாளில் தமிழகமெங்கும் உள்ள முருகன் ஆலயங்களிலும் அறுபடை வீடுகளிலும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் மிகச் சிறப்பாக நடைபெறும். கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக ஓடோடி வருவான் சுப்பிரமணிய கடவுள். கலியுகக் கடவுளான முருகப்பெருமானை மாதந்தோறும் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருக பக்தர்கள் அனைவரும் கார்த்திகை விரதமிருந்து முருகப்பெருமானின் பேரருளை பெற்று வருகின்றனர். அதிலும் ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. 6 நட்சத்திரங்கள் இணைந்தது கார்த்திகை நட்சத்திரம். தாரகன் என்ற அசுரன் பிரம்மதேவரிடம் சிவபெருமானின் புதல்வனைத் தவிர வேறு எவராலும் தமக்கு அழிவு நேரக்கூடாது என்று வரம் பெற்றான். தேவர்களை அசுரன் கொடுமை செய்ய அசுரர்களின் கொடுமை தாங்காமல் தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் அசுரர்களை அழிக்க சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து ஒளி வடிவில் 6 நெருப்பு பொறிகள் தோன்றியது. அந்த 6 பொறிகளும் சரவண பொய்கையில் போய் விழுந்தன. அந்த பொறிகள் அனைத்தும் தாமரை மலரின் நடுவே 6 குழந்தைகளாக உருவாகின. அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்த காரணத்தால் சிவபெருமான் கார்த்திகை பெண்களுக்கு கார்த்திகை நட்சத்திர நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் அனைத்து வரங்களையும் தந்து காத்தருள்வேன் என்ற வாக்குறுதியும் வானில் 6 விண்மீன் கூட்டங்களாக என்றும் ஜொலிஜொலிக்கட்டும் என்று கார்த்திகை நட்சத்திரத்தை பெருமைப்படுத்தி வரமளிக்கிறார். மேலும் கார்த்திகை பெண்கள் வளர்த்த காரணத்தால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டி மகிழ்கிறார். கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டு முருகப்பெருமானின் பேரருளை பெறலாம். மகிஷனை வதம் செய்ததால் ஏற்பட்ட பாவம் தீர அன்னை பார்வதி தேவி கார்த்திகை விரதமிருந்தாள் என்று கூறப்படுகிறது. இந்த கார்த்திகை விரதத்தை 12 ஆண்டுகள் கடைபிடித்து நாரத முனிவர் சப்த ரிஷிகளுக்கும் மேலான பதவியை அடைந்தார். எல்லா முனிவர்களிலும் மேலாக எல்லா உலகமும் சுற்றி வரும் வரம் பெற்றார். நீண்ட ஆயுள், நோய்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம், கல்வி, செழிப்பான பொருளாதார நிலை போன்றவை ஏற்படும். இந்த விரதத்தை தொடர்ந்து 12 வருடங்கள் கடைபிடிப்பவர்களுக்கு முருகப்பெருமானின் தரிசனம் கிடைத்து மரணம் குறித்த பயம் நீங்கி இறுதியில் முக்தியை அடைவார்கள். மேலும் 12 ஆண்டுகள் இவ்விரதம் இருப்பவர்கள் வேண்டும் வரங்களை பெறலாம் என்பது ஐதீகம். கார்த்திகை நட்சத்திரம் வானத்தில் மாலை நேரத்தில் ஜொலிப்பதால் அதன் பலன் அந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். எனவே மாலை நேரத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரும் அன்று முருகனை வழிபடுவதே உகந்ததாகும். மன அழுத்தம், மனச்சோர்வு, தாழ்வு மனப்பான்மை, குடிப்பழக்கம் மற்றும் தீய பழக்க வழக்கங்கள் உள்ளவர்கள் 12 மாதங்கள் தொடர்ந்து கார்த்திகை விரதமிருந்து வந்தால் தெளிந்த அறிவு, நன்னடத்தை, துஷ்ட சக்தி பாதிப்புகள் தாக்காமை, நிம்மதியான மனநிலை, தீய பழக்கத்திலிருந்து மீண்டு திருந்தி நல்வாழ்க்கை வாழும் பாக்கியத்தை ஆண்களும் பெண்களும் பெறலாம். மேலும் திருமணத்தடை, செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திரத்தடை நீங்கும். கார்த்திகை நட்சத்திரத்தன்று வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு வாசனை மலர், செவ்வரளி மலர் கொண்டு சென்று 6 நெய் விளக்கேற்றி கந்தரப்பம், பால் பாயாசம், பாசிப்பயிறு பாயாசம், மாம்பழம், தேன், தினை, பழங்கள் இவற்றில் ஏதேனும் ஒன்று வைத்து நெய்வேத்தியம் செய்து கந்த சஷ்டி, திருப்புகழ், கந்தகுரு கவசம், குமாரஸ்தவம், காவடிப்பாட்டு படித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். கந்தனை கரங்குவித்து வணங்குவோர்க்கு கலியின் கொடுமையும் காலபயமும் கிடையாது.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.